எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டில் எல்லோரும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து டியூஸ்டே மார்னிங் எடுத்த வீடியோ தான். மார்னிங் வந்து அம்மா வீட்டுக்கு போகிற ஒரு சின்ன ஒர்க் இருந்துச்சு. அதனால் மார்னிங் வந்து லைட்டாக தக்காளி சாப்பாடு மட்டும் வச்சுட்டு சட்னி லைட்டாக வச்சுக்கிட்டோம், அவ்வளோதான். ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு நைட் வச்ச சப்பாத்தி இருந்துச்சு. அது அவங்க சப்பாத்தி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சப்பாத்தி சாப்பிட்டாங்க. நான் வந்து லைட்டாக தக்காளி சாப்பாடு, சட்னி, சப்பாத்தி அவ்வளோதான் வச்சு சாப்பிட்டேன். அடுத்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நைட்டு வந்து கொஞ்சம் பாதாம் பிசின் வந்து ஊற வச்சுருந்தேன். இது வந்து வெயிட் லாஸ் ஆகும்னு சொன்னாங்க. மேபி அது எனக்கு என்னன்னு தெரியல, கிளியராக பார்க்கல. அதில் வந்து கொஞ்சம் எலுமிச்சங்காய் பிழிஞ்சு விட்டு கொஞ்சோண்டு சுகர் சேர்த்திட்டு லைட்டாக சாப்பிட்டுட்டு, ரொம்ப சுகர் சேர்த்தாதீங்க, லைட்டாக மட்டும் சேர்த்திட்டு அப்படியே லைட்டாக ஒரு ஜெல் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இது கொஞ்சம் போட்டாவே ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படியே சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் கொளத்தூர் கிளம்பிட்டோம். என்னென்னா இந்த ஸ்லீப்பர் எடுக்க தான் போனோம். இது என்னமோ 2 வாரமாக லைட்டாக என் செப்பல் ஒன்று தான் யூஸ், ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அது பிஞ்சிருச்சு. போனதும் செம்ம வெயில். போயிட்டு ஒரு ஜூஸு, லெமன் ஜூஸ் தான் குடித்தோம். இதுவே 15 ரூபா. அப்புறம் லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்லிப்பர் எடுக்க தான் போனோம். இதில் ஒரு பெரிய மிஸ்டேக் என்னென்னா, என் காலுக்கு செப்பல் எப்பயுமே கிடைக்காது. அது என்னென்னா தெரியல, சின்ன வயசுலேருந்தே என் கால் கொஞ்சம் அகலமாக இருக்கும், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். கால் கரெக்டாக இருக்கும், இந்த லென்த்தில் கரெக்டாக இருக்கும். ஆனால் அந்த அகலத்தில் வந்து எப்பயுமே டைட் பிடிக்கும். மேபி நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குமான்னு தெரியல. எனக்கு இது பெரிய ப்ராப்ளமாக இருக்குது எப்பயுமே. இந்த சைடு ரெண்டு தான் எனக்கு ஏதோ செட் ஆனுச்சு. இதில் வந்து எனக்கு என்னமோ ஒரு இந்த வயலட் கலர் செப்பல் வந்து எனக்கு என்னமோ பிடிக்காத மாதிரி இருந்துச்சு. லாஸ்ட்டாக நான் இதுதான் சூஸ் பண்ணேன். அப்புறம் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு ஒரு பாதாம் பாலும் அப்புறம் தேங்காய் பாலும் குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு சின்ன ஒர்க் இருந்துச்சு, அதனால் அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நான் அப்படியே பஸ்ஸில் ஏறி எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அப்படியே பார்த்துட்டு அங்கங்கே எடுத்த கிளிப் தான் கொஞ்சம் சின்ன சின்னதாக அப்படியே மேட்ச் பண்ணி ஜாயின் பண்ணி போட்டிருப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து பஸ்லேருந்து இறங்கிட்டு இங்கேருந்து இந்த ரோட்லேயே போனால் தான் எங்கள் வீடு வரும். இங்கேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து எங்கள் வீட்டுக்கு 1 கிலோமீட்டர் பக்கமாக நடந்து போகணும். அந்த வெயிலில் செம்ம வெயில். அதிலேயே அப்படியே சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். இதுதான் எங்கள் வீடு. இப்படியே போனால் கொஞ்சம் ஷேக்காகவும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அவ்வளோ வெயில். போனதுமே எங்கள் வீட்டில் என்ட்ரு ஆனதுமே பாருங்கள், எங்கள் குட்டி பையன் தான் welcome பண்ணுவான் பாருங்கள். எவ்வளோ கைக்கு எப்படி போஸ்ட் கொடுத்துட்டு நின்னுட்டு இருக்கிறான். இவன் தான் எங்கள் அண்ணன் பையன், செம்ம சேட்டைக்கார பையன். அப்புறம் எங்கள் அம்மா வந்தாங்க. அப்புறம் அவனெல்லாம் தூக்கி வச்சுட்டு அங்கே டாக்ஸி இருந்துச்சு, அதில் ஏறி உட்காந்துட்டு அப்படியே ஃபன் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி என்னன்னா எங்கள் ஊரில் வந்து மினிப்பம் பண்ணுறாங்க, அதனால் அம்மாவும் அண்ணாவும் கூப்பிட்டுருந்தாங்க. அதனால தான் ஊருக்கு வந்தோம். அவங்க வந்து ஒர்க் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அப்படியே ஜாலியாக கொஞ்சம் நேரம் டிராக்டரில் உட்காந்துட்டு ஃபன் பண்ணிவிட்டு நாங்கள் வரதுக்குள்ளே எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு பொங்க வச்சுட்டு வந்துட்டாங்க. இல்லைன்னா அது கூட நான் ஜாயின் பண்ணியிருப்பேன் வீடியோ வந்துச்சுன்னா. இது வந்து எங்கள் சிஸ்டர் வீட்டுக்கு போயிட்டு அவங்க வாட்டர் ஆப்பிள் போட்டிருக்காங்க. அப்படியே நிறையா காய் இருந்துச்சு. அதில் ஒரு 5 காய் நான் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். காய் பிச்சுக்கிறேன்ட்டு ஏதோ 2 பிச்சுட்டு போயிருப்பேன்னு பார்த்தா இத்தனை காய். வீடியோ பார்த்துட்டு தான் கேட்பாள் என்னமோ தெரியல. ஒரு 5 காய் அப்படியே பிச்சு எடுத்துகிட்டு வந்து காரம் போட்டு அது கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்படியே கோயிலாண்டு போயிட்டுங்க. போயிட்டு பார்த்தா கிடாயெல்லாம் 3 கிடாய் வெட்டினாங்க போல். 3 கிடாய் வெட்டி எல்லாம் கூறு போட்டுருந்தாங்க. எங்கள் அப்பா எங்கள் அண்ணா அவங்களாம் கிடாய் அந்த தலைலாம் தீச்சு தானே சுரண்டுவாங்க. மேபி இது வில்லேஜ் சைடில் இருக்குன்னு தெரியும், சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு மேபி எனக்கு தெரியுமா என்னமோ தெரியல. அதெல்லாம் சுட்டு தீச்சிக்கிட்டு இருந்தாங்க. நெருப்பில் நல்லா சுட்டு அது தீச்சா மட்டும்தான் அந்த டேஸ்ட்டு வருமா. எனக்கு வந்து மட்டன் அவ்வளோ நான் சாப்பிடவே மாட்டேன். இப்போ தான் ஏதோ லைட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். 1 இல்லை 2 பீஸ் அவ்வளோதான் சாப்பிடுவேன். நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஒரு 3 மணி ஆயிடுச்சு. அப்போ இருக்கும் 3 மணி. அப்புறம் லைட்டாக பசிச்சிச்சு. அதனால் கொஞ்சம் எங்கள் அம்மா வெண்டைக்காய் செஞ்சு வச்சுருந்தாங்க. அதை கொஞ்சம் லைட்டாக போட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் எங்கள் அம்மா குழம்புக்கு வந்து வெங்காயம் சின்ன வெங்காயம் உரிச்சிக்கிட்டு இருந்தாங்க. பூண்டு வர குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு என்னமோ சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எங்கள் அப்பா வந்து கறியெல்லாம் வெட்டி கூரெலாம் போட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை தான் வெட்டிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அண்ணன் பையன் பாருங்கள், எங்கள் அப்பா கிட்டவே தான் அப்படியே தான் உட்காந்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் கை கை வச்சிருவான்ட்டு நான் போய் அவனை போய் தூக்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கறியெல்லாம் வெட்டிக்கிட்டு இருந்தார். இவ்வளோ தான் வெட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்களேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து கறிக்கு வந்து சம்பாரம் ஆட்டினாங்க. இங்கே பாருங்கள், ஒரு 50 60 சின்ன வெங்காயம் இருக்கும். இது வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து பேசியே போடுறேன். அதுக்கப்புறம் நடு நடுவில் ஃபன் பண்ணுவோம் இவனை வச்சுக்கிட்டு. எங்கள் அப்பா தலையில் இருக்கிற துண்டு எடுத்து அவன் தலையில் மாட்டிட்டு அப்படியே லைட்டாக ஃபன் பண்ணிகிட்ருப்போம். எப்படியுமே வந்தால் ஜாலியாகவே இருக்கும் எங்களுக்கு. அதுக்கப்புறம் அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நடுவில் நடுவில் போய் இதெல்லாம் சம்பார் சாந்துக்கு வந்து எங்கள் அம்மா ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து க்ளியராக நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் பேசி கூட போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோ மேபி அதுவெல்லாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு மினி விளாக் மாதிரி தான். அங்கங்கே எடுத்த வீடியோ மட்டும் நான் அப்படியே அட்டாச் பண்ணி போட்டிருக்கேன். மேபி நேற்று எனக்கு அந்த ஜூஸ் குடிச்சதுனால தொண்டை ஒரு மாதிரி அப்படியே கட்டிடுச்சு. ரொம்ப இரும்பல் மாதிரி தான் வருது. அது எதுவும் பண்ண முடியல. எனக்கு அப்படியே தொண்டையே ஒரு மாதிரி இதாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுட்டு அப்படியே அதை ரெடி பண்ணி வச்சுட்டு மிக்சியில் அப்படியே ஆட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு அப்புறம் கீழே போக வேண்டிய வேலை இருந்துச்சு. எங்கள் அங்கே கோழி எங்கள் அம்மா வீட்டில் கொஞ்சம் ஒரு சாலை போட்டு ஒரு 20 கோழி பக்கமாக இருக்கும். அதை வந்து விட்டுருக்கோம். அப்படி போயிட்டு இவனை தூக்கிட்டு போனால் அந்தாண்டி இந்தாண்டி எங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கானா. அதனால் கொண்டு வந்து அங்கேருந்து நான் இவனை கூட்டிகிட்டு போயிட்டு மறுபடியும் ரிட்டன் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன். சேட்டை பண்ணிகிட்டு இருக்கான், காலில் எதுவும் ஏறிடும் அப்படின்ட்டு. அப்போ வரும்போது சிம்பிளாக ஏதோ ஃபன் பண்ணுறதுக்கு அப்படியே எடுத்துகிட்டு வந்த வீடியோ தான் இது. பாருங்களேன், வீடியோவே பார்க்க மாட்டான், முறைச்சிக்கிட்டே இருப்பான். இது வந்து சாயந்தரம் இதில் தான் கோழி நாங்கள் விட்டுருக்கோம். இதுவும் ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் நிறைய போட்டிருப்பேன். இது ஒரு சாலை மாதிரி வெட்டி எல்லா சைடும் வலை மாதிரி சுற்றி கட்டி அப்படியே கோழி விட்டுருக்கோம். அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் நேரம் சாயந்தரம் வந்து கோழி கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் திறந்து விட்டால் தான் அது கொஞ்சம் சீக்கிரமாக வளரும்ல. அதனால் வந்து நான் ஒரு 5 o'clock 5:30 இருக்கும் அந்த டைமிங்கில் வந்து கொஞ்சம் நேரம் கோழிங்கெலாம் திறந்து விட்டுட்டு அப்படியே இருக்கும்போது பார்த்தது தான். அப்புறம் இருட்டாயிடுச்சு. ஒரு 6 மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு போனேன். அப்புறம் நான் மட்டன் அவ்வளோ சாப்பிட மாட்டேன். அதனால எங்கள் அம்மா கொஞ்சம் கோழி குழம்பு வச்சுருந்தாங்க. இது வந்து களி மட்டன் குழம்பு, இப்போ ஊற்றுறதா வந்து சிக்கன் குழம்பு. இதெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் நுங்கு கொடுத்து விட்டுருந்தாங்க. அதை வந்து ஊர்லேருந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் நல்லா வெட்டி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இனிமேல் வந்து vlog நிறைய போடலான்னு இருக்கிறோம். லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.